ஷாபான் பதினஞ்சு நெஸ்பு ஷாபான் சொல்லி பராத்துடைய நாள்னால் நம்ம சொல்லுவோம் அப்போ பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது அதில் வேறு வேறு வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அந்த நாளில் அல்லாஹுத்தாலா எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ் அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு ஷாபான் நடுப்பகுதி சம்மந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சகையான ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது அப்போ அந்த பதினஞ்சில் நோம்பு பிடிக்கிறது என்பது சுண்ணத்தா இல்லை சுண்ணத்தாக வரும் எப்போ சுண்ணத்தாக வரும்னா ஐயாமுல் பீல் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில் சுண்ணத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோம்புண்டு பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகளில் கிடையாது அதுவாக வாட்ஸ்அப்புகளும் ஃபேஸ்புக்குகளும் பரவலானதற்கு பிறகு நிறைய நன்மைகள் நிறைய தீமைகள் அதில் பெரிய முசிபத்துகளும் நடந்தது அதில் ஒரு முசீபத் என்னென்னா ஆங்காங்கே வராத்திரவு எதுக்கு இது எதுக்கு அது எதுக்கு பள்ளிவாசலில் கூடுறது எதுக்கு யாசின் ஓதுறது எதுக்கு துவா செய்கிறது எதுக்கு எல்லாம் என்னத்துக்கு பள்ளிவாசலுக்கு போகிறீங்க என்றெல்லாம் எழுத்தில் எழுதி நோட்டீஸுகள் எல்லாம் கொடுத்தவர்கள் ஒரு கட்டத்தில் இப்போது இந்த தகவல் தொழில்நுட்ப உலகில் முன்னேறி குட்டி குட்டி வீடியோவை கரெக்டாக பராத் ரிலீஸ் பண்ணிடுறாங்க இது தேவையில்லை அது தேவையில்லை என்றெல்லாம் சொல்லி உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பராத்தினுடைய இரவில் அமல் செய்கிறார்கள் பராத் இரவு என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல உலக அளவில் பல்வேறு இடங்களில் இந்த இரவிற்கென்றுள்ள சிறப்பை புரிந்தவர்கள் அமல் செய்கிறார்கள் இல்ல இந்த இரவு சம்பந்தமாக வந்த ஹதீஸ் இந்த பலவீனம் அந்த பலவீனம் இந்த பலம் அவரு நிறைய சொல்லி வீடியோக்கள் அனுப்பி மொத்தத்தில் என்னன்னா ஒண்ணு கூடாத தொழுவ மன்னிப்பு கேட்காத நீட்டாக வழக்கம் போல் ஒரு மணி வரையும் நீ வந்து ஃபேஸ்புக்கில் இருந்துட்டு தூங்கிற என்று சொல்லுவதுதான் நோக்கமோ என்னவோ எதற்கு இதை தடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை அவர்களுக்காக இல்லாவிட்டார்கள் நம்முடைய மன நிம்மதிக்காக சில செய்திகளை சொல்ல வேண்டும் நாம் எந்த இரவிலே அமர்ந்திருக்கிறோம் முதல் செய்தி சரியான ஆறு கிரந்தங்கள் என்று சொல்லப்படுகிற சிஹா சித்தாவில் உலக பிரபலமான கிதாபு திருமதி ஷெரீப் திருமதி ஷெரீஃப் ஒரு பாடம் ஷால்பான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு பாடத்துக்கு தலைப்பே அதுதான் நான் சொல்லுவது ஹதீஸ் நூல் யார் வேண்டுமானாலும் ஆதாரமாக எடுத்து அந்த நூலிலே பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் பாட நம்பர் நாற்பத்தி ஒன்பது தலைப்பை என்ன போட்டிருக்கிறார்கள் தெரியுமா எதையாவது பேசிக்கொண்டு வருகிற போது இரவு அவர்கள் கண்களிலே பற்றிருக்கலாம் அல்லது திருமதி போன்ற பெரிய மனிதர்கள் கூட இவர்களிடத்தில் பலவீனமாக இருக்கலாம் பாபு மாஜாத்தின் மாதத்தினுடைய பதினைந்தாவது அந்த பாதி இரவை பற்றிய சிறப்பு என்று ஒரு தனி தலைப்பை இட்டு அதிலே நிகழ்ச்சாக செல்லமை பற்றி பதிவு செய்கிற ஹதீஸ் அல்ஷா ரீதியாக அறிவிக்கிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும் வராத்திலே கண்டிப்பாக அதை செவி இரவு நேரத்தில் காணவில்லை நான் கொண்டு போனேன் போனேன் என்னை விட்டு விட்டு அவர்கள் எங்காவது போய்விட்டார்களா என்று நான் கொண்டு போனேன் என் மனதில் ஏற்பட்ட வசுவசா கடைசியில் போய் ஜென்னத்துல நின்றார்கள் கபரிசானிலே நின்று நீண்ட நேரம் துவா செய்தார்கள் அழுதார்கள் பிறகு திரும்பி வந்தார்கள் உன்னை கைவிட்டு விடுவார்கள் ஏமாற்றி விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தாயோ பயப்பட்டாயோ என்றெல்லாம் சொல்லி வருகிற அந்த நீண்ட ஹதீஸை பதிவு செய்கிற போது அந்த ஹதீசை ஆயிஷா ரதி அல்லாஹுவனு வன்கா சொல்லுகிறார்கள் நீண்ட நடுநேரம் பராத்தனுடைய இரவில நபிசல்லாஹோரை யுவ செல்லும் அமல் செய்தார்கள் அதே ஐஷா அம்மா சொல்லுகிறார்கள் எந்த மாதத்திலும் வைக்காத அளவுக்கு இந்த ஷாபானில் நபி செல்லா வலிக செல்லும் நோன்பு வைப்பார்கள் ஐஷா அம்மாவினுடைய தந்தை அபுபக்கர் சிந்திக்கிறது எல்லா அன்பு அறிவிக்கிறார்கள் அதுவும் திருமதியிலே என்று தொடங்குகிறது அபுபக்கர் சிந்திக்கிறது எல்லா அன்புவின் அறிவிப்பும் இருக்கிறது சபேபராஜனுடைய ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவில் நிமிஷம் தாகுவலி செல்லம் சிறப்பாக நீண்ட நேரம் அமல்கள் செய்தார்கள் அமல் செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு ஹதீஸ் திருமதி இந்த கிதாபுகள்ல ஒரு ஹதீஸ் இருந்தா போதும் ஒரு ஹதீஸ் அல்ல எக்கச்சக்கமான ஆறு கிதாபுகளில் இன்னொரு மாஜா இபருமாஜாவினையும் இதே பாடம் பாபுமாஜா அப்படி நிலையத்தில் ஷர்பான் ஷர்பான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு அந்த பாடத்திற்கு சரி பாடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் அலிரு அல்லாஹ் என்பவர்கள் அறிவிக்கிறார்கள் கூமுனை லஹா வசுமுனகாரஹா ஷர்பான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு வந்துவிட்டால் அந்த இரவில நீங்கள் நின்று இவாதத்து செய்யுங்கள் அந்த பகலிலே நோன்பு நோன்போயுங்கள் இது அலிரதி அறிவிக்கிற அறிவிப்பு அறிவிக்கிற இன்னொரு அறிவிப்பும் பதிவாக இருக்கிறது ஐசாரதி அல்லாஹான்கா சொல்லுகிறார்கள் சரவான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவில் அந்த இரவை குறித்து நான் அமிசர் அல்லாஹ் செல்லும் அவர்களிடத்தில் கேட்டேன் சொல்லுகிறார்கள் என்கிற கோத்திரத்தாரினுடைய ரோமங்கள் நிறைந்த ஆட்டினுடைய ஆடுகளினுடைய ரோமங்களை விடவும் அதிகமாக பாவங்கள் இருந்தாலும் அல்லாக மன்னிக்கிறான் எனவே நான் இந்த இரவிலே அமல் செய்கிறேன் என்கிறார்கள் நமிசல்ல